ஒரு நிமிஷம் கேளுங்க. நாம சின்ன வயசுல சின்ன பசங்களை பாருங்களேன், அவ்வளோ ஆர்வமாக எல்லாம் கற்றுக்க முயற்சி செய்வாங்க. நிறைய புது புது விஷயங்களை வந்து அவங்க யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஒரு 30 கிராஸ் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், ஒரு செட்டில் ஆகிடுது. அதாவது சம்பாதிக்க ஆரம்பிக்கிறோம், வேலைக்கு போக ஆரம்பிக்கிறோம், ஒரு மாதிரி ஒரு ருட்டீனே செய்கிறோம் இல்லையா? அப்போ மூளை வந்து வேகமாக வளர்ச்சி அடையுது, நிற்குது. அது வந்து வளர்றது இல்லை அப்படின்னு யோசிக்கிறது நிறுத்துறதுனால. யோசனைனா நீங்கள் கவலைகள் யோசனை கிடையாது, யோசிக்கிறது ஆக்கப்பூர்வமான எண்ணங்களை சிந்திக்கிறதெல்லாம் நிற்கிறதுனால அது வந்து மூளை வளர்ச்சி குறையும் உங்களுக்கு. அப்போது என்ன செய்யலாம், ஒரு சின்ன பயிற்சிங்க. இடது கையில் நீங்கள் ப்ரஷ் பண்ண ஆரம்பிங்க. வலது கை பழக்கம் உள்ளவராக இருந்ததுன்னா இடது கையில், இடது கை பழக்கம் உள்ளவராக இருந்ததுன்னா வலது கையில் பண்ணிட்டு, அந்த எந்த கையை நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அதோட அடுத்த காலை மேலே தூக்கி நிறுத்தி ப்ரஷ் பண்ணி பாருங்களேன். அவ்வளோ ஸ்டெபிலிட்டி கிடைக்கும் உங்களுக்கு. மூளையுமே சுறுசுறுப்பாக இருக்கும். நீங்கள் வந்து பல் தேய்க்கிறதுலேயே ஃபோக்கஸ் பண்ணுவீங்க, கவலைகளை உள்ளே கொண்டு வர மாட்டீங்க. முயற்சி செஞ்சு பாருங்கள். நாளையிலேருந்து பதிவுகளை உங்கள் கமெண்ட்ஸில் கொடுங்க. Thank you so much.